ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் அளபெடைகள் பற்றி பார்க்கலாம். தமிழ் இலக்கணத்தில் அளபெடைகள் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இவ்வளோ ஏன் அளபெடைகள் இல்லாத tnpsc வினாத்தாள்களே ரொம்ப குறைவுன்னு கூட சொல்லலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அளபெடை என்றால் என்னன்னு பார்க்க போகிறோம். அளபெடையின் மாத்திரை அளவு எவ்வளவு, அளபெடையின் வகைகள் எத்தனை, உயிரளபெடை என்றால் என்ன, உயிரளபெடையின் வகைகள் என்ன, ஒற்றளபெடை என்றால் என்ன, இந்த 5 பாயிண்ட் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டீட்டெயில்டாக தான் பார்க்க போகிறோம். தேவைப்படக்கூடிய இடத்துல ஷார்ட்கட்டும் சொல்ல போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அளபெடை. அளபெடை என்பதற்கு நீண்டு ஒலித்தல் என்பது பொருள். அளபெடை என்பதற்கு நீண்டு ஒலித்தல் என்பது பொருள். ஏன் இதை திடீர்னு நீண்டு ஒலிக்கணும் அப்படின்னா, செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக இவை நீண்டு ஒலிக்கப்படுகிறது. ஒரு சில நேரங்களில் செய்யுள்ள ஓசை குறையாத போது இனிய ஓசைக்காக இவை நீண்டு ஒலிக்கப்படுகின்றன. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க. இது சார்பெழுத்தின் 10 வகைகளில் அடங்கும். சார்பெழுத்துல அளபெடை எங்க இருக்கு அப்படின்னு ஒரு டவுட் வருதா? இதை டைரக்டா அளபெடைன்னு கொடுக்காம அளபெடை 2 வகைப்படும். ஒன்று உயிரளபெடை, இன்னொன்று ஒற்றளபெடை. தனித்தனியாகவே சார்பெழுத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ இது சார்பெழுத்தின் 10 வகைகளில் அளபெடையும் ஒன்று. சரி, இந்த அளபெடை நீண்டு ஒலிக்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ உங்கள் நண்பர் உங்களை விட்டு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறாரு. நீங்கள் அவரை வந்து சத்தமாக தான் கூப்பிடணும், வேறு வழி இல்லை. அப்போ நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க? இங்கே வா அப்படின்னா கூப்பிட முடியும்? கூப்பிட்டா அந்த சொற்கள் அவரை சென்று அடையாது. அப்போ நீங்கள் எப்படி தான் கூப்பிட்டானோ, இங்கே வா அப்படின்னு சொல்லி சத்தமாக கூப்பிடுமோ? அப்படி சத்தமாக கூப்பிடும்போது அந்த வா, அந்த லாஸ்ட்டில் அந்த ஆன்ற ஓசை நீண்டு ஒலிக்குது இல்லையா? இதை தான் வந்து அளபெடைன்னு சொல்கிறோம். இவ்வாறு செய்யுளிலும் ஓசை குறையும் பொழுது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக சில எழுத்துக்கள் நீட்டு ஒலிக்கப்படுவது அளபெடை அப்படின்றோம். அதே மாதிரி வந்து இனிய ஓசைக்காகவும் சொற்கள் அளபெடுக்கும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? நிறையா பாட்டை எடுத்துக்கங்க. அந்த பாட்டு எப்பயோ முடிஞ்சிடும், இருந்தாலும் அதுக்கு பின்னாடி வந்து இழுத்துட்டு போவாங்க. எதுக்கு அது? இனிய ஓசைக்காக. இதை தான் அளபெடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த 2 காரணங்களுக்காக தான் சொற்கள் அளபெடுக்கிறது. இது மட்டும் இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சால் போதும். ரெண்டாவது பாயிண்ட், அளபெடையின் மாத்திரை அளவு என்ன? அளபெடையுடைய மாத்திரையை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த எழுத்துக்கு எத்தனை எத்தனை மாத்திரைன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தரலாம். அதுக்கும் முன்னாடி மாத்திரைனா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஓர் எழுத்தை ஒலிப்பதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவை தான் மாத்திரை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்போ ஏதோ ஒரு எடையை வந்து நாம் அளக்கணும் அப்படின்னா எடை மிஷின் இருக்குது, அதில் வந்து வெயிட் வச்சு அளந்து பார்ப்போம், இது 100 கிராமா 200 கிராமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த எழுத்துக்களை ஒலிப்பதற்கான கால அளவை நாம் எதை வச்சு அளக்கிறோம் அப்படின்னு கேட்டால், கண் இமைப்பதற்கும் கை நொடிப்பதற்கும் ஆகக்கூடிய கால அளவை தான் நாம மாத்திரை என்கிறோம். என்னது புரியுதுங்களா? இப்போ மாத்திரைன்றதுனா என்னது?
சொற்களை ஒலிப்பதற்கான கால அளவு. அந்த கால அளவை எதை வச்சு நம்ம மெஷர் பண்ணுறோம்? கண் நொடிப்பதற்கும் கண் இமைப்பதற்கும் கை நொடிப்பதற்கும் ஆகக்கூடிய நேரத்தை வைத்து தான் இந்த மாத்திரையுடைய அளவு குறிக்கப்படுகிறது. சரியா? அப்போ குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை, ஆயுதம் மற்றும் ஒற்றெழுத்துக்கு அரை மாத்திரை. ஒற்றெழுத்துனா ஒன்றும் இல்லை, மெய்யெழுத்து, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை. ஒற்றளப்படையின் மாத்திரை அளவு 1, உயிரளப்படையின் மாத்திரை அளவு 3. நீங்கள் இதை 3ன்னு வச்சுக்கூடாது, 2க்கும் மேல். உயிரளப்படையின் மாத்திரை அளவு என்னது? 2க்கும் மேல். சரிங்களா? இப்போ அளபெடையின் மாத்திரை அளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மாத்திரைனா என்னன்னு சொல்லியாச்சு, அதை எப்படி அளக்குறாங்கன்னு சொல்லியாச்சு, எந்தெந்த எழுத்துக்கு எத்தனை எத்தனை மாத்திரைன்னு பார்த்தாச்சு. இதில் அளபெடையுடைய மாத்திரை அளவையும் பார்த்தாச்சு. அடுத்தது அளபெடையின் வகைகள். அளபெடை 2 வகைப்படும். ஒன்று உயிரளபெடை, இன்னொன்று ஒற்றளபெடை. இந்த உயிரளபெடை ஒற்றளபெடைனா ஒன்றுமே கிடையாது. இது முதல்ல பிரித்து எழுதுங்க. உயிர் கூட்டல் அளபெடை. அப்போது அளபெடைனா நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம்? நீண்டு ஒலித்தல்னு பார்த்துருக்குறோம். அங்கே அளபெடைக்கு முன்னாடி என்ன வார்த்தை இருக்குது? உயிர் என்ற வார்த்தை இருக்குது. இப்போ உயிர் எழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கப்படுவது உயிரளபெடை எனப்படும். சரிங்களா? அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. அடுத்து ஒற்றளபெடை பாருங்க. ஒற்று கூட்டல் அளபெடை. அளபெடைனா நீண்டு ஒலித்தல். அப்போ ஒற்றெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கப்படுவது ஒற்றளபெடை எனப்படும். இவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ உயிரளபெடைக்கான ஃபுல் டெஃபினேஷன் பார்த்தலாம். நம்ம ஏற்கனவே அளபெடைக்கு என்ன பார்த்தோமோ அதே டெஃபினேஷன் தான் எல்லாத்துக்குமே காமன். 1 2 மட்டும் மாறும், வேற ஒன்றும் கிடையாது. செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்ய நெடில் உயிர் எழுத்துக்கள் மேலும் நீட்டி ஒலிப்பர், அதுவே உயிர் அளபெடை எனப்படும். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க. அளபெடை அமைந்ததற்கு அடையாளமாக உயிர் நெடில் எழுத்துக்கு அருகில் உயிர் குறில் எழுத்து கூடுதலாக இடம்பெறும். மூணாவது, உயிர் நெட்டெழுத்துக்கள் 7 அளபெடுக்கும். நான்காவது, மொழிக்கு முதல், இடை, இறுதி என மூவிடத்திலும் அளபெடுக்கும். இப்போ இந்த 4 பாயிண்ட்ல என்ன சொல்றோம்? ஓசை குறையும் பொழுது உயிர் நெட்டெழுத்துக்களை நீட்டி ஒலிக்கிறதுக்கு பேர் வந்து உயிரளபெடை அப்படின்னு சொல்றோம். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? உயிர் எழுத்து அனைத்துமே வந்து அளபெடுத்து வருவது கிடையாது. உயிர் எழுத்து, அதாவது உயிர் நெடில் எழுத்து 7 மட்டும்தான் அளபெடுக்கும். அதே மாதிரி ஒரு சொல் வந்து அளபெடையில அமைஞ்சிருக்கா இல்லை அது ஒரு சாதாரண சொல்லானதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, உயிர் நெட்டெழுத்து வெளிப்படையாக வந்து உயிர் நெட்டெழுத்து வந்து அதன் அருகில் அதன் இனமான குறில் எழுத்து இடம்பெற்றால் அது அளபெடையில் உள்ளது என்று நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதேமாரி உயிரளபெடை எந்தெந்த இடத்தெல்லாம் அளபெடுக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒரு சொல்லுடைய முதல்லையும் அளபெடுக்கும், அந்த சொல்லுடைய இடையிலையும் அளபெடுத்து வரும், அந்த சொல்லுடைய இறுதியிலும் அளபெடுத்து வரும். அதாவது மூவிடத்திலும் அளபெடுத்து வரும் அப்படின்றது அர்த்தம்.
இந்த உயிரளபெடையை வந்து நாம 3 வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா செய்யுளிசை அளபெடை, இன்னொன்று இன்னிசை அளபெடை, மூணாவது சொல்லிசை அளபெடை. இந்த செய்யுள் இசை அளபெடைக்கு இசை நிறை அளபெடை அப்படின்னு ஒரு அர்த்தமும் இருக்கு. இதுக்கு என்ன பொருள்? இசையை நிறைவு செய்வதால் இவை இசை நிறை அளபெடை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. இந்த செய்யுளிசை அளபெடையை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூணுத்துக்கும் ஒரு ஷார்ட்கட் பார்த்தரலாம். இப்போ ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டு அதில் உயிரெழுத்துக்கள் இடம்பெற்று இருந்தால் அது செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை எனப்படும். அடுத்தது ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டு அது தூவும் தூவும் அப்படின்னு சொல்லி முடிந்திருந்தால் அது இன்னிசை அளபெடை. அதே மாதிரியே ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டு அதன் இறுதி எழுத்து தழிஇ அப்படின்னு சொல்லிட்டு, ஐ மீன் ஈ ஈ என்ற உயிரெழுத்துல முடிஞ்சிருந்தது அப்படின்னா அது சொல்லிசை அளபெடை. மேலே சொன்னீங்களே உயிரெழுத்துக்கள் வந்ததுன்னா அது வந்து செய்யுளிசை அளபெடைன்ட்டு, இங்கேயும் உயிரெழுத்து வருதே அப்படின்னா குழம்பக்கூடாது. இரண்டு உயிரெழுத்துக்கள் இடம்பெறும். எப்படி இடம்பெற்றிருக்கும்? இரண்டு உயிரெழுத்துக்கள் இடம்பெற்றிருந்தால் அது செய்யுளிசை அளபெடை. ஈ என்ற ஒரே ஒரு உயிரெழுத்து மட்டுமே இடம்பெற்றிருந்தால் அது சொல்லிசை அளபெடை. இப்போ இது மூணுத்துக்கும் வந்து உங்களுக்கு அந்த ஷார்ட்கட் புரிஞ்சிருக்கும். இந்த மூணுல ஏதாவது ஒரு வார்த்தையை இந்த மூணுத்துக்கும் ஏதாவது ஒரு வார்த்தையை கொடுத்து இதுக்கு வந்து இலக்கண குறிப்பு கொடுங்கன்னு சொல்லி இந்த மூணையும் ஆப்ஷனில் வச்சிருந்தா இந்த எழுத்துக்களில் முடிந்திருக்கிறத பார்த்தே நீங்கள் ஈஸியாக ஆன்சர் போட்டுடலாம். சரியா? உயிரளபெடையின் முதல் வகையான செய்யுளிசை அளபெடையை பற்றி பார்க்கலாம். செய்யுளிசை அளபெடையில் நெட்டெழுத்துக்கள் அளபெடுக்கும். உயிரளபெடைனாலே உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுக்கும்னு முன்னாடியே பார்த்தாச்சு. இதுக்கும் அதே கான்செப்ட் தான். ரெண்டாவது, இதற்கு இசை நிறை அளபெடை என்று வேறு பெயரும் உண்டு. கண்டிப்பாக அதெல்லாம் கொஷினில் கேட்பாங்க. ஏற்கனவே ஏதோ ஒரு கொஷின் பேப்பரில் கூட கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், பார்த்துங்க. இது மொழியின் முதல், இடை, இறுதி ஆகிய மூவிடத்திலும் அளபெடுக்கும். ஏன்னா உயிரளபெடை வந்து 3 இடத்துல அளபெடுக்குது அப்படின்னா உயிரளபெடையின் வகைகளும் எப்படி தான் இருக்கும்? 3 இடங்களிலும் அளபெடுத்து தான் வர்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுக்கான எடுத்துக்காட்டு பாருங்க. முதல், அதாவது மொழியின் முதல்ல வர்றதுக்கு ஓதல் அப்படின்றது எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. இடையில வர்றதுக்கு உரா அர்க் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. மூணாவது மொழியின் இறுதியில வர்றதுக்கு வந்து படா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இதுல இந்த ரெண்டாவது எடுத்துக்காட்டு பாருங்களேன். நாம் என்ன சொல்லியிருப்போம்? செய்யுளிசை அளபெடைனா இரண்டு உயிரெழுத்துக்கள் அடுத்தடுத்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்கட்ல சொல்லியிருப்போம். இங்க ஆ மட்டும்தான் வந்திருக்குது. அப்போ இதை வந்து செய்யுளிசை அளபெடையில வச்சுக்கிறதா இல்லை இது அளபெடையிலேயே இல்லையா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். அந்த நேரத்தில் இந்த ரான்ற சொல்ல நீங்க பிரிக்கணும். அந்த இடத்துல ரான்ற சொல்ல எப்படி பிரிக்கலாம்? இரு கூட்டல் ஆ. அப்போ இந்த உயிரெழுத்தான ஆ என்னும் எழுத்து வெளிப்படையா வராம அது உள்ள மறைஞ்சிருக்கு. அப்படி மறைந்து வந்தாலுமே கூட இது அளபெடை சொற்கள் தான் நீங்க எடுத்துக்கணும். சரிங்களா? இது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து எளிமையாக கண்டுபிடிக்கக்கூடிய வார்த்தைகளாக தான் TNPSCல இருக்கும். ஸோ நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. அடுத்தது போயிடலாம். இன்னிசை அளபெடை. இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபெடை, வேற ஒண்ணுமே கிடையாது. இது எப்படி நம்ம என்ன சொன்ன மாதிரியே தூவும் அப்படின்ற எழுத்துல தான் இது முடியும்.
அடுத்தது சொல்லிசை அளபெடை. ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை ஆகும். வரணசையி உரணசையி அப்படின்றது தான் சொல்லிசை அளபெடை. ஸோ இந்த இ உ அப்புறம்லாம் ஆ இதெல்லாம் என்னது எச்சங்களுடைய சவுண்டு. ஆன்னு முடிஞ்சுன்னா அது பெயரெச்சம், ஈ ஊன்னு முடிஞ்சுன்னா அது வினையெச்சம். என்ன சொல்கிறோம் பாருங்க, ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை. அப்போ இதோட இறுதி எழுத்து எப்படி தான் இருக்கும்? ஈன்ற எச்ச சொல்ல முடிகிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்தது ஒற்றளபெடை பார்க்கலாம். இப்போ இவ்வளோ நேரம் உயிரளபெடை ஃபுல்லாக பார்த்தாச்சு, இருந்தாலும் ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு வந்துடலாமா? உயிரளபெடையில என்னது? செய்யுள்ள ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக இவை அளபெடுக்குது. அடுத்தது இது அளபெடையில இருக்குதான்றதை எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்? 2 உயிரெழுத்துக்கள் அடுத்தடுத்து இருக்கும். அடுத்தது உயிரெழுத்துக்கள் 7 மட்டுமே அளபெடுக்கும். இது மொழியின் முதல், இடை, இறுதி 3 இடத்துலையுமே அளபெடுத்து வரும். உயிரளபெடையின் வகைகள்னு பார்க்கும்போது மொத்தம் 3: செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. 2 உயிரெழுத்துக்கள் இடம்பெற்றால் அது செய்யுளிசை அளபெடை. தூ ஊன்னு முடிஞ்சிருந்ததுன்னா அது இன்னிசை அளபெடை. ஈ என்ற எழுத்துல முடிஞ்சதுன்னா அது சொல்லிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதை நிறைவு செய்வ அளபெடுப்பது செய்யுளிசை அளபெடை. இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபெடை. ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை. அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தது ஒற்றளபெடை. இதுவும் அதே தான். செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்கு ஒற்றெழுத்துக்கள் அளபெடுப்பது ஒற்றளபெடை. அங்கே உயிரெழுத்துக்கள் அளபெடுக்கணும், இங்கே ஒற்றெழுத்துக்கள் அளபெடுக்கும். அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. எத்தனை ஒற்றெழுத்துக்கள் அளபெடுக்கும் அப்படின்னு பார்த்தா 10 ஒற்றெழுத்துக்கள் அளபெடுக்கும். அதன் கூட ஆயுத எழுத்தும் சேர்ந்து அளபெடுக்கும். அப்போ 10 ஒற்றெழுத்துக்களும் தனிநிலை என்று அழைக்கக்கூடிய ஆயுத எழுத்தும் அளபெடுப்பதை நாம் என்ன சொல்றோம்னு கேட்டால் ஒற்றளபெடை அப்படின்னு சொல்றோம். ஒற்றளபெடைக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, கலங்கு நெஞ்சம். இது வந்து இயல்பா இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அடுத்த பாக்ஸ் பாருங்க, கலங்கு நெஞ்சம், அதாவது ஒரே ஒற்றெழுத்து 2 முறை தொடர்ந்து வருவது அளபெடை எனப்படும், ஒற்றளபெடை எனப்படும். சரியா? நீங்க பார்த்தது இந்த ஒற்றளபெடைன்னு எப்படி கண்டுபிடிச்சிடலாம்? 2 ஒற்றெழுத்துக்கள் அடுத்தடுத்து இடம்பெற்றிருந்தால் அது ஒற்றளபெடை. சரி, இவ்வாறு செய்யுளின் ஓசைக்காக மெய்யெழுத்துக்களும் தமக்குரிய அரை மாத்திரை அளவினை விட அதிகமாக ஒலிப்பது ஒற்றளபெடை எனப்படும். இப்போ ஒற்றளபெடைனா என்னது? செய்யுளில் ஓசை குறையும் பொழுது ஒற்றெழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது ஒற்றளபெடை. மொத்தம் 10 ஒற்றெழுத்துக்கள் அளபெடுத்து வரும், ஆயுத எழுத்தும் அளபெடுக்கும். செய்யுளில் ஓசைக்காக மெய்யெழுத்துக்கள் தமக்குரிய அரை மாத்திரை அளவை விட அதிகமாக ஒலிப்பது ஒற்றளபெடை. உயிரளபெடைனா என்னது? செய்யுளின் ஓசைக்காக தமக்குரிய ஒரு மாத்திரையோ அல்லது 2 மாத்திரை அளவை விட நீண்டு ஒலிப்பது உயிரளபெடை எனப்படும். அவ்வளோதான். நாம் மேலே சொன்ன அந்த 5 வினாக்களுக்குமான விடைகளையுமே இங்கே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அளபெடைனா என்னன்னு அர்த்தம் சொல்லியிருக்கோம், நீண்டு ஒலிப்பதுன்னு பொருள். அளபெடையின் மாத்திரை அளவு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். மெய்யெழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும். உயிரெழுத்து தனக்குரிய ஒரு மாத்திரை அல்லது இரண்டு மாத்திரை அளவுகளை விட நீண்டு ஒலிப்பது அப்படின்றதுக்கு அர்த்தம். அளபெடையின் வகைகள் என்ன பார்த்துருக்கோம். அளபெடையின் வகைகள்னு கேட்டால் ரெண்டு தான். ஒன்று உயிரளபெடை, இன்னொன்று ஒற்றளபெடை. உயிரளபெடையின் வகைகள் எத்தனைன்னு கேட்டால் தான் 3. என்னது? செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. அடுத்தது உயிரளபெடை என்றால் என்ன? உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது உயிரளபெடை. ஒற்றளபடைனா ஒற்றெழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது ஒற்றளபெடை. அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் வந்து தொடர்ந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கலாம். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.